ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் KarthiSaro. இன்றைக்கி என்னுடைய காலை வேலைகள் தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த நெஞ்சில் ஊஞ்சல் கட்டி ஆடிக்கொண்டே இருக்கிறாய். எனக்குள் புகுந்து எங்கோ நீயும் ஓடிக்கொண்டே இருக்கிறாய். அழகாய் நானும் மாறுகிறேன், அறிவாய் நானும் பேசுகிறேன், சுகமாய் நானும் மலருகிறேன். உனக்கேதும் தெரிகிறதா? ஒரு முறை பார்த்தால் பல முறை இனிக்கிற என்ன விசித்திரமோ? நண்பனே எனக்கு காதலனானால் அதுதான் சரித்திரமோ?
எப்போவுமே என்னோடய காலை வேலைகளில் பார்த்திங்கன்னா அத்தையோட பங்கு கண்டிப்பாக இருக்கும். அவங்களும் வேலைக்கு போகிறவங்க தான். காலையில் எழுந்திரிச்சு வந்து அத்தை தான் டீ வைப்பாங்க. டீ வச்சுட்டு என்ன சமைக்கிறதுன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு அதுக்கப்புறம் குழம்பு வைக்கிற காய்கறிகள் இருந்தால் வந்து கட் பண்ணி கொடுப்பாங்க. அத்தை எங்களுக்கு ரொம்பவும் ஹெல்ப்பாகவே இருப்பாங்க. நான் வந்து எனக்கு யாருமே இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அத்தை இல்லைன்னா வந்து எனக்கு இந்த வாழ்க்கையே கிடையாது, அவங்க ஏற்றுக்கலினா. அதனால தான் என்னோடய வாழ்க்கை இந்த அளவுக்கு நான் போயிட்டுருக்குதுன்னு நான் சொல்லுவேன். இதில் பார்த்திங்கன்னா தம்பி வந்து நைட்டு படிப்பான், காலையில் எழுந்திரிச்சு படிச்சுட்டு எல்லாம் ஒப்பிப்பான். அதே மாதிரி தான் மாமாட்ட ஒப்பிச்சிட்டு இருந்தான். சாப்பாடு அத்தை வச்சுட்டாங்க. அது சாப்பாடு விசில் வந்துருச்சு, அதை எடுத்துகிட்டு வந்து நான் வச்சுட்டேன். அடுத்தது வந்து தம்பிகளுக்கு செய்கிறது என்னென்னு ஃபஸ்ட்டு நான் செய்வேன். ஏன்னா வந்து தம்பி பெரியவ நேரமே கிளம்புறவ, அதனால் அவங்களுக்கு வேணுங்கிறத ஃபஸ்ட்டு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து நாங்கள் சாப்பிட்றதுக்கான குழம்பு ரசம் எதாக இருந்தாலும் நான் வைப்பேன். ஸோ அதுதான் நான் வந்து இன்றைக்கி பண்ணிகிட்டு இருந்தேன். சரி ஓகே, தம்பிகளுக்காக இன்றைக்கி வந்து புளி சாப்பாடு செய்யலான்னு சொல்லிட்டு புளி சாப்பாடு செஞ்சுட்டு அவங்களுக்கு வந்து முட்டை ஊற்றி நான் கொடுத்துட்டேன். இன்றைக்கி வேலைகளில் பார்த்திங்கன்னா நிறையா விஷயத்த நான் வந்து உங்களுக்கு காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ அது எல்லாமே நீங்கள் வந்து தொடர்ந்து பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு என்னங்கிறது தெரியும். இது எல்லாமே வந்து செஞ்சு முடிச்சிட்டோம். அடுத்து எங்களுக்கு வேலை ஒரு வேலை இதை விட பெரிய வேலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணி பிடிக்கிற வேலை தான். அந்த வேலையும் இதில் தான் காமிச்சிருக்கேன்.
தூங்கி எழுந்திரிச்சோன்னே பெட்ஷீட்லாம் அப்படியே போட்டு போயிடுவேன். ஏன்னா மாமா தூங்கிட்டு இருப்பாங்க. சரி ஓகே வண்டிக்கு போயிட்டு தூங்குவாங்கன்னு சொல்லிட்டு நான் அவங்கள வந்து எந்த டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு அப்படியே போட்டு போயிடுவேன். அப்படியே கிச்சன் வேலை செய்கிறப்போ அப்படியே வந்து இந்த வேலையை நான் வந்து கையோட நான் முடிச்சிருவேன். எப்போவுமே நான் இப்படி தான் பண்ணுவேன். அத்தை வந்து காய் கட் பண்ணிட்டாங்களா, அதை எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு தான் வெளியே போய் அவங்களோட இன்னொரு மெயினான வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா துணி துவைக்கிறது தான். அத்தை வந்து எப்போயுமே காலையில் போகிறப்ப துணி இருக்கிற துணி எல்லாமே துவைச்சி போட்டு போயிடுவாங்க. அந்த வேலையில் எனக்கு வேலை கம்மி தான். அந்த வேலையும் செஞ்சு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் அத்தை வந்து தலை சீவுவாங்க, சாப்பிடுவாங்க, எல்லாமே செய்வாங்க. அத்தை சாப்பாடு கொண்டு போக மாட்டாங்க, அங்கேயே சாப்பிட்டுருக்காங்க. குழந்தைங்களுக்கு செய்கிற சாப்பாடை சாப்பிட்டுப்பாங்க. நான் வந்து குழம்பு இப்போ ரீசெண்டாக கொஞ்ச நாளாக பார்த்திங்கன்னா நான் மண் சட்டியில் தான் குழம்பு வச்சிட்ருக்கேன். இந்த சட்டி பார்த்திங்கன்னா எங்கள் அம்மாச்சி ஊர்லேருந்து நான் கொண்டு வந்தேன். அந்த சட்டி வந்து புதுசாக இருக்கிறது எனக்கு பழக்க தெரியல. அதனால் வந்து அவங்க வந்து அந்த பழகி வச்சுருந்தாங்க இந்த மண் சட்டியை. அப்போ எனக்கு ஒரு சட்டி வேணும்னு சொல்லிட்டு நான் வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன். சரி ரெண்டாக கொடுத்தாங்க, எனக்கு ஒன்று மட்டும் போதுங்கன்னு சொல்லிட்டு நான் வாங்கிட்டு வந்து குழம்பு கறி குழம்பு எது வச்சாலும் வந்து நான் மண் சட்டியில் தான் வைப்பேன். இன்றைக்கி அதே மாதிரி தான் மண் சட்டியில் வெண்டைக்காய் புளி குழம்பு தான் நான் வைக்கிறேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா தம்பிக்கு புளி சாப்பாடுக்கு வந்து புளி வந்து ஊற்றுனது கொதிச்சிட்ருக்கு. பெரிய தம்பி வந்து கிளம்பிட்டான். மாமா வந்து பெரிய தம்பி வந்து ஒரு ரெக்கார்ட் நோட் கொடுத்தான், அதுக்கு வந்து அட்டை போட்டு கொடுங்கப்பான்னு அதை தான் மாமா வந்து செஞ்சிட்ருக்காங்க. அதுக்கப்புறம் நான் வந்து புளி கொதிச்சதுக்கப்புறம் சாப்பாடு வந்து போட்டு கிளறிட்டு அவங்க டிஃபன் பாக்ஸில் போட்டு வச்சுட்டுனா பெரிய தம்பி சாப்பிட்ருவான். சாப்பிட்டு தான் வந்துட்டு அவன் வந்து ஷூ சாக்ஸ் எல்லாம் போட்டுட்டு அவன் கிளம்புவான். தம்பி வந்து கிளம்பி போயிட்டான் பெரியவன். அந்த வந்து வீடியோ எடுக்க முடியல. சின்ன தம்பி தான் இப்போ சாப்பிட்டுட்ருக்காரு. அவர் சாப்பிட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவரும் வந்து கிளம்பி போயிடுவார். ரெண்டு பேர்த்தையும் நான் கிளப்பி விட்டுட்டு வீடு கூட்டி எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு நான் குளிச்சுட்டு சாப்பிட்றதுக்கே 10-11 மணி ஆயிரும். வேலைக்கு போயிட்டோம்னா வந்து நம்ம நேரமே சாப்பிட்டு போயிடுவோம். கொஞ்ச நாளாக வேலைக்கு போயிட்டு இருந்தால் அது என்னால் முடியல, அந்த வேலை செய்ய முடியல, அதனால் போகிறதில்ல. நான் கிச்சன் வேலையில் வந்து செய்கிறப்போ பார்த்திங்கன்னா பாட்டில் வந்து அப்படியே விழுந்து கால் விரலில் விழுந்துருச்சு. இது ஆல்ரெடி எனக்கு அந்த விரல் மெட்டி போட்டிருக்கோம் இல்லைங்களா, அது பக்கத்து விரல் வந்து அடிபட்டிருந்த விரல் தான், அது இன்னும் வலி வீக்கம் இருக்குது. அதுமே அந்த கால் விரல் மேலே வந்து விழுந்துருச்சு. ரொம்ப வலி தாங்க முடியல. பாட்டில் உடஞ்சனால அந்த அங்கங்கே அந்த பாட்டில் சீசா இருக்குது பார்த்திங்களா, அது எல்லாமே வந்து செதறி போயிருச்சு. உடஞ்ச பாட்டில் வந்து காஃபி தூள் பாட்டில் தான், அதையெல்லாம் கூட்டி அள்ளிட்டோம். மாமா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணார் கூட்டி அள்ளுறதுக்கு. அள்ளிட்டதுக்கப்புறம் தம்பியெல்லாம் கிளம்பி போனதுக்கப்புறம் வீடெல்லாம் கூட்டி விடலான்னு சொல்லிட்டு வீடெல்லாம் கூட்டி விட்டுட்ருக்கேன். வீடு கூட்டி விட்டு வந்து மாப் போடுவேன். எப்படியா இருந்தாலும் வாரத்தில் 2-3 தடவை நான் வந்து மாப் போட்டுருவேன். ஏன்னா வந்து நம்ம வீட்டுக்கு வந்து டஸ்ட்டு அதிகமாக வரும். என்ன தான் இந்த அளவுக்கு நாங்கள் ரிச்சாக வீடு கட்டியிருக்க மாதிரி நீங்கள் நினச்சாலுமே வந்து நம்ம வீட்டை சுற்றி பார்த்தீங்கன்னா தறி பட்டுறன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது இருக்கும். அதோட பஞ்செல்லாம் பார்த்திங்கன்னா காற்று மூலமாக நம்மளோட ஷீட்டு சந்து வழியாக பார்த்திங்கன்னா வரும்.
அப்போ வந்து அதிகமான டஸ்ட்டு இருக்கும். நானும் கூட்டி கூட்டி வீடு தொடச்சி தொடச்சி பார்ப்பேன். அந்த டஸ்ட்டு இருந்துகிட்டே இருக்கும். அந்த டஸ்ட்டு எனக்கு சேராது. அது எல்லாமே கூட்டி அள்ளிட்டு அதுக்கப்புறம் வெளிவாசல் வரைக்கும், அதாவது உள்ளேருந்து வெளி வரைக்கும் நான் கூட்டிகிட்டு தான் வருவேன். அதாவது வந்து உள்ளே கூட்டுறதுக்கு வெளியே கூட்டுறதுக்கு வேறு சீவக்கட்டை வச்சுருப்பேன். வெளியே கூட்டுற சீவக்கட்டை உள்ளே கூட்ட மாட்டேன். ஏன்னா வெளியே வந்து நம்ம செப்பல்ஸ் எல்லாம் போட்டுட்டு வருவோம். அந்த இதெல்லாம் வந்து நான் உள்ளே, ஏன்னா லட்சுமி நம்மளுக்கு வந்து இந்த விளக்குமாறு வந்து லக்ஷ்மி, அதனால் வந்து நான் வந்துட்டு அந்த வேலையை நான் செய்ய மாட்டேன். எப்போவுமே உள்ளே ஒன்று வெளியே ஒன்று போட்டுப்பேன். அடுத்தது வந்து நம்ம வேலை என்னென்னா தண்ணி பிடிக்கிற வேலை தான். தண்ணி பிடிக்கிறது ரொம்ப கஷ்டமான வேலைங்க. காலையிலையும் சாயங்காலம் பார்த்திங்கன்னா 30 குடம் தண்ணி தூக்கணும். ஏன்னா அவ்வளோ தண்ணி நம்ம வீட்டில் செலவாகும். 5 பேர் இருக்கோம்ல, துணி துவைக்க, குளிக்க, பாத்திரம் கழுவ, உள்ளே குடிக்கிறதுக்கு அது இல்லாமல் தனியாக நாங்கள் ஒரு 10 குடம் 12 குடம் ஊற்றுவோம். அப்போது எல்லாமே சேர்த்து பார்த்திங்கன்னா 30 குடம் தண்ணி தூக்கணும். ரொம்ப கஷ்டம். நாளாக நாளாக தண்ணி தூக்க முடியல. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஏன் உங்கள் வீட்டில் வந்து மோட்டார் இல்லையான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நம்ம வீடை பற்றி உங்களுக்கு எல்லாமே தெரியும். அந்த அளவுக்கு நம்ம வீட்டில் போடுற அளவுக்கு இல்லை, ஏதோ இருக்கிறதுக்காக நம்ம இந்த வீட்டில் இருக்கோம். ஒரு போர் போடுறதுனாலும் பிரச்சனை தான், ஒரு தொட்டி கட்டுறதுனாலும் பிரச்சனை தான். அந்த அளவுக்கு இருக்குது நம்ம வீட்டில். சரி ஓகே, நம்ம ஏன் வந்து வீண் செலவு பண்ணிகிட்டே ஏன் இருக்கணும், நம்ம ஃப்யூச்சரில் வீடு கட்டுறப்ப எல்லாம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் விட்டுட்டோம். இருந்தாலும் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து தண்ணி தூக்க முடியல. ஒரு சைடு கால் கை எல்லாம் வலி வந்துக்குது. என்னால் அந்த வேலையும் செய்ய முடிய மாட்டேங்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிங்க்கு கிட்டே இருக்குது பார்த்திங்களா அந்த டப்பு, அது கொஞ்சம் எல்லாமே பாசம் பிடிச்சிருந்தது. அத்தை போகிற அவசரத்தில் வந்து எல்லா வேலையும் செஞ்சுட்டு போயிடுவாங்க. அதனால் இந்த வேலையெல்லாம் நான் செய்வேன் அத்தை வேலைக்கு போனதுக்கப்புறம். இதுவும் பார்த்திங்கன்னா வாரத்தில் ஒரு தடவை தான் நான் கழுவி வைப்பேன் சிங்க்குமே. இதெல்லாம் வந்து சிங்க்கு டெய்லி கையோடு தேய்ச்சி விட்டுருவேன். இது பார்த்திங்கன்னா வாரத்தில் ஒரு தடவை நான் கழுவி வச்சு தண்ணி ஊற்றிடுவேன். இப்படி தண்ணி ஊற்றையெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் மிஸ்ஸு எனக்கு. பாருங்கள் எப்படி குடத்தை நான் வந்து கீழே போட்டு ஜஸ்ட்டு மறுபடியும் அதே விரலில் விழுந்திருக்கும். இன்றைக்கி இந்த மாதிரிலாம் நடந்தது. அதான் ஏன்னு தெரியல. அதனால் எனக்கு கொஞ்சம் பதட்டமானதுனால அந்த சைடில் ரைட் சைடில் கை வந்து ரொம்ப எனக்கு வந்து விருத்த மாதிரி ஆயிடுச்சு. வேலையும் செய்யவே முடியல. ரொம்ப வலி எடுத்துருச்சு. எனக்கெல்லாம் இந்த மாதிரி பிரச்சனை முதல்ல இருந்தே இருந்தது. அப்போ ட்ரீட்மெண்ட்லாம் போய் இல்லாமல் இருந்து இப்போ இந்த விஷயம் காலையிலையும் மறுபடியும் இந்த ஒரு விஷயம் நடக்கவில்லை. 2 விஷயம் இன்றைக்கி நடந்ததுனால எனக்கு கொஞ்சம் பதட்டமாயிருச்சு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த தண்ணி பார்த்திங்கன்னா நம்ம வெளியே நம்ம வேஸ்ட்டு தண்ணி வரும் பார்த்திங்களா, ஆரோது, அதோட வேஸ்ட்டு தண்ணி தான் நாங்கள் வேஸ்ட் பண்ண மாட்டோம். அதை எடுத்து பாத்திரம் கழுவுறதுக்கு வந்து நாங்கள் யூஸ் பண்ணிப்போம். எப்போவுமே வந்து அதை வேஸ்ட் பண்ணவே மாட்டோம். பாத்திரம் கழுவுறதுக்கெலாம் யூஸ் பண்ணிப்போம். இதெல்லாம் தண்ணி சிந்தி கிடந்தது. அப்புறம் என்ன பண்ணுறது, எல்லாத்தையும் கூட்டி தள்ளி விடணும் இல்லைங்களா. அப்படியே விட்டுட்டோம்னா வழுக்கி விட்டு விழுந்துருவோம். வீடியோ எடுக்க ஆரம்பித்து கொஞ்சம் நேரத்தில் வேலை முடித்த நேரத்தில் கீழே வந்து பாட்டில் காலில் விழுந்துருச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா வெளியே வந்து தண்ணி பிடிக்கலான்னு போனேன். தண்ணி பிடிக்கையில் குடம் பார்த்திங்கன்னா அதுவும் டொப்புன்னு வந்து கீழே விழுந்து உடஞ்சிருச்சு. ஜஸ்ட்டு மிஸ்ஸு மறுபடியும் கால் மேலே விழுகிறதுக்கு. இந்த 2 நாளைக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா வந்து நம்ம வீட்டு கதவு பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும், அந்த இரும்பு கதவு தான்.
அது வந்து நம்ம ஓப்பன் பண்ணையில் வேகமாக வந்து காலில் அடிச்சிருச்சு. அதே பட்ட காலிலே படுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி வந்து அந்த காலில் இன்றைக்கி காலையிலே அதே மாதிரி நடந்துச்சு. ரொம்ப வலி தாங்க முடியல, விரல் வந்து வீங்கிக்கிச்சு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த கை அப்படியே வந்து எனக்கு அப்படியே இப்போது என்னென்னா விருத்துக்குச்சு. இதுக்கு மேலே தூக்குனோம்னா ஸோ அந்த உணர்ச்சி இல்லாத மாதிரி ஆயிடுச்சு. இந்த கையெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எப்படி இருக்குன்ட்டு. அப்படியே அந்த ரத்த ஓட்டை இல்லைன்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இப்போ எனக்கு இந்த கை இருக்குது, மரமரனே இருக்குது. அதனால் வந்து நான் கம்முன்னு உட்காந்துட்டேன். ஏன் எனக்கு இப்படி ஆகுதுன்னு தெரியல. என்ன அப்படின்னா பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒவ்வொரு வீடியோஸும் எடுக்கிறது பார்த்தீங்கன்னா வந்து கஷ்டப்பட்டு தான் எடுக்கிறோம். பட் எங்களுக்கு அந்த அளவுக்கு சப்போர்ட் கிடைக்க மாட்டேங்குது. ஏனே தெரியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லாத்துக்கும் சப்போர்ட் கொடுக்குற மாதிரி எங்களுக்கு சப்போர்ட் கொடுக்க சொல்லி தான் நாங்கள் உங்ககிட்ட கேட்குறோம். ஆனால் அந்த அளவுக்கு எங்களுக்கு சப்போர்ட் கிடைக்க மாட்டேங்குது. ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. மேபி இதுதான் எங்களுக்கு நான் எடுக்கிற கடைசி வீடியோவாக கூட இருக்கலாம். இதுக்கு மேலே வீடியோவை போடலாமா வேண்டாமா அப்படிங்கிறத வந்து நான் யோசிச்சுட்டு இருக்கேன். பார்க்கலாம், வீடியோ அடுத்த வீடியோ போட முடியுமா போட முடியாதா என்ன. ஏன்னா வேண்டாம் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் தான் நான் இருக்கேன். இவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோ எடுத்து உடம்பு வருத்திக்கிட்டு வீட்டில் வந்து என்னென்னா சண்டையாகவே இருக்குது. ஏன் அப்படின்னா வீடியோ எடுக்கிற வியூஸ் போக மாட்டேங்குது, எதுவுமே இதாக மாட்டேங்குது. ரொம்ப கஷ்டப்பட்டு வீடியோ போட்டுட்ருக்கோம், ஆனால் வந்து எதுவும் கிடைக்க மாட்டேங்குது. ஏன் இது வந்து நம்மளுக்கு தேவையில்லாத வேலை, நம்ம ஏன் இதை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் வீட்டில் வந்து எங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே சண்டை வந்துட்டுருக்குது. ஏனும் எங்களுக்கு தெரியல. இந்த ஒரு வாரமாகவே இந்த மாதிரி நடந்துகிட்ருக்கு. சரி ஓகே, இது வந்து நம்மளுக்கு வந்து மாறும் மாறும் மாறும்னு நானும் என் மனசு தேத்திக்கிறேன். பட் இருந்தாலும் அது வந்து எனக்கு மாறவே மாட்டேங்குது. ஏனும் எனக்கு தெரியல. எங்களோட லைஃப் என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். தெரிஞ்சிருந்தும் நாங்கள் அதையெல்லாம் மீறி நாங்கள் இதை பண்ணிகிட்ருக்கோம். ஆனால் வந்து அதுக்கான பலன் கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னு தெரியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சரி ஓகே, இந்த வீடியோவை வந்து ஃபுல்லாகவே பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லி நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தது வந்து வீடியோ போடலாமா வேண்டாமா, நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி நினைக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, அதனால தான் நான் கொஞ்சம் சோகமாக பேசுகிறேன், வேறு எதுவும் கிடையாது. சரி ஓகே, பாய்.